ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தின் வாசலில் நான் நாள்தோறும் காவலாக நின்று கொண்டிருக்கிறேன் அல்லவா? அப்படி நான் காவலுக்கு நின்று கொண்டிருக்கும் பொழுது உன் இல்லத்தின் வாசலுக்கு தினமும் ஒரு நபர் வந்து சென்று கொண்டிருக்கிறார். அவர் யார் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் இல்லத்தை தேடி வருகின்றவர் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு உன் இல்லத்தை பார்த்து கண்ணீர் வடிக்கிறார். ஒருவேளை இது தெய்வமாக இருந்தால் உன் இல்லத்தை பார்த்து கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியமில்லை. கம்பீரமாக நின்று கொண்டு உன் இல்லத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ற வார்த்தைகளை மட்டுமே சொல்லிவிடுவார்கள். அதே சமயத்தில் ஒருவேளை இது தீய சக்தியாக இருந்திருந்தால் உன்னை அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்வார்கள், அல்லது உள்ளே நுழைவதற்கு அவர்கள் முயற்சி செய்வார்கள். உன்னுடைய இல்லத்தை பார்த்து கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கும் இல்லை. அப்படியானால் உன் இல்லத்தின் வாசலுக்கு தினமும் வந்து செல்வது யார் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி உனக்கு இதனை கேட்பதில் ஆர்வம் இருக்கின்றதோ அதே ஆர்வத்தோடு தான் அவர்கள் யார் என்று இந்த அப்பன் அவர்களிடத்தில் கேட்டுவிட்டேன். இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு அப்பன் ஆர்வமாகத்தான் இருந்தேன். ஏனென்றால் அவர்கள் கண்ணீரோடு செல்லும் பொழுது நாம் அவர்களை என்ன சொல்ல முடியும்? இரண்டாவது நாளும் அதுவே நடந்தது. மூன்றாவது நாளும் அப்படியே கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தார்கள். உன் அப்பன் எனக்கு சந்தேகம் வந்ததன் விளைவாகத்தான் அவர்களிடத்தில் சென்று நீ யார் என்று கேட்க ஒரு அடி முன்னெடுத்து வைக்கும் பொழுது அவர்கள் என் முன்னால் நிற்க முடியாமல் வேகமாக சென்று விடுகிறார்கள். அவர்களை துரத்தியெல்லாம் பிடிக்க வேண்டும் என்ற அவசியம் எனக்கு ஏற்படவில்லை. ஏனென்றால் அவர்கள் கொஞ்சம் வயதான ஒருவர். அவரை விரட்டி அவர் மனதை எதற்காக காயப்படுத்த வேண்டும்? தினமும் தானே வருகின்றார், இன்று இல்லை என்றால் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி உன் அப்பன் அப்படியே விட்டு விட்டேன். உனக்கு அவர்கள் ஏதாவது கெடுதலை செய்திருந்தால் உடனடியாக அவர்களை என்னவென்று தடுத்து நிறுத்தி அவர்களுக்கான தண்டனைகளை கொடுத்து இருக்கலாம். ஆனால் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நின்று கண்ணீர் வடிப்பது நமக்கு காரணம் புரியாத விஷயம் அல்லவா? உன் அப்பன் எனக்கு ஏற்பட்ட சந்தேகத்தின் விளைவாகத்தான் அடுத்த நாள், அதாவது நேற்றைய இரவு, எப்படியாவது இவர்கள் யாரென்று நான் தெரிந்து கொள்ள தயாராகிவிட்டேன். எப்படியாவது இன்று இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவோடு இருந்தேன். என் குழந்தையே, நீ நினைக்கின்றாயா கருப்பண்ண சாமிக்கு அது யார் என்று தெரியாமல் இருந்திருக்குமா?
நிச்சயமாக தெரியும். ஆனால் உனக்கு நான் சொல்ல வேண்டுமென்றால் அவர்களிடத்திலிருந்து கேட்டு அவர்கள் மனதில் என்ன நினைத்து வந்தார்கள் என்பதை தெளிவாக சொல்ல வேண்டுமல்லவா? அவர்களிடத்தில் என்னவென்றும் ஏது என்றும் கேட்காமல் நானாக உன்னிடத்தில் எதையும் சொல்லக்கூடாது அல்லவா? அதன் பிறகு இந்த கருப்பண்ணசாமி ஏதோ அவர் பாட்டிற்கு இஷ்டத்திற்கு ஒரு கதையை அளந்து விடுகிறார் என்று நீயாக நினைத்து கொள்வாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவத்தை நடந்தபடியாகவே உனக்கு நான் தெளிவாக சொல்லி விடுகிறேன். என் குழந்தையே, பல நாட்களாகவே உன் இல்லத்திற்குள் ஒரு சில பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. வீட்டில் எல்லோருமே கொஞ்சம் கண்ணீரும் கவலையும் அதிகமாக இருக்கும்படிதான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பல அசம்பாவிதங்களும் இங்கே நடந்தேறிவிட்டது. இப்படி ஒன்று நடக்காமல் இருந்திருக்கலாமே, நமக்குத்தான் இப்படியெல்லாம் நடக்க வேண்டுமா என்று சொல்லி என் குழந்தை அங்கே அழுது புலம்பு கொண்டிருக்கின்றாய். சரி, நடந்தது எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இனிமேல் அதை நடக்காததாக நம்மால் மாற்ற முடியாது அல்லவா? எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தாலும், எத்தனையோ சோதனைகள் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளைத்தான் செய்ய வேண்டுமே தவிர ஒருபொழுதும் அந்த பிரச்சனைகளுக்கு நாமே இரையாகிவிடக்கூடாது அல்லவா? பிள்ளையே, உன் இல்லத்திற்குள் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதை நினைத்துதான் தினமும் இவர் வந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார். அப்படியானால் ஏதோ ஒரு பெரிய தொடர்பு உனக்கும் அவர்களுக்கும் இருக்கும் என்று இப்பொழுதாவது உனக்கு புரிந்ததா? இந்த கருப்பண்ணசாமி எதை பற்றி சொல்ல வருகிறேன் என்பது உனக்கு இப்பொழுதாவது புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏதோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் உன்னை பற்றி கவலைப்படுகின்ற அளவுக்கு இப்படி வைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, உன் இல்லத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், உன் குடும்பத்திற்குள் நடக்கின்ற பிரச்சனைகள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் நன்றாகவே தெரிய வருகின்றது. ஏனென்றால் இங்கு நடக்கின்ற சண்டைகளும் சச்சரவுகளும் கூச்சல்களும் அவ்வளவு அதிகமாக இருக்கின்றது. உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கெல்லாம் இதுவெல்லாம் கேட்கும்படிதான் நடக்கிறது. எந்த நேரத்திலும் என்ன நடக்கும், எந்த விஷயம் எப்படி மாறும் என்று தெரியாமல் உன் குடும்பமே அலங்கோலப்பட்டு கிடக்கின்றது. இதுவெல்லாம் திடீரென்று நடந்த விஷயங்கள்தான் என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. இதற்கு முன்னால் உன் குடும்பம் இப்படியெல்லாம் நடந்து கொண்டது இல்லை.
உன் குடும்பத்தில் எப்பொழுதும் ஒரு சிறு நிம்மதி இருக்கும், ஒரு அமைதி இருந்து கொண்டுதான் இருக்கும். எப்பொழுதும் எல்லாருக்கும் ஒரு நிதானம் இருந்து கொண்டுதான் இருந்தது. எதை செய்தாலும் நன்றாக யோசித்துவிட்டு செய்கின்ற ஒரு பக்குவம் எல்லாருக்குமே இருந்தது. எல்லோருமே யாரோ ஒருவரின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது போல அந்த குடும்பம் அத்தனை கட்டுக்கோப்பாக இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைகள், எதிர்மறையான விஷயங்கள் இதுவெல்லாம் நடப்பதற்கு என்ன காரணம் என்று யோசித்த பொழுதுதான் இதற்கும் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்றவருக்கும் ஒரு தொடர்பு இருப்பதை உன் அப்பனால் கண்டுபிடிக்க முடிந்தது. என் குழந்தையே, அப்படியானால் அவர்களிடத்தில் நான் பேசிவிட வேண்டுமல்லவா? அவர்கள் யார்? உன்னை எதற்காக தேடி வருகிறார்? எதற்காக உன் இல்லத்தை பார்த்து அழுகிறார் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் அவரிடத்தில் நான் கேட்ட விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவர் என்ன சொன்னார், எதற்காக கண்ணீர் வடித்தார் என்பதையும் உன்னிடத்தில் தெளிவாகவே சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சென்ற ஒருவர் ஒரு ஆண், அதுவும் கொஞ்சம் வயதான ஒரு ஆண். என் குழந்தையே, சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்த, உன் இல்லத்தை விட்டு பிரிந்த ஒரு உயிரான ஒருவருடைய ஆன்மாதான் இந்த ஆத்மா. இப்பொழுது உன் இல்லத்தில் நடக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் கண்டு மேலும் மேலும் மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குடும்பத்தில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று அவர்கள் அறிய விருப்பப்படுகிறார்கள். அவர்கள் இருக்கும் பொழுது நடந்த விஷயங்களுக்கும் அவர்கள் இப்பொழுது இல்லாத பொழுது நடக்கின்ற விஷயங்களுக்கும் இருக்கின்ற வித்தியாசத்தை கண்டுதான் அங்கே வேதனைப்படுகிறார்கள். நான் இருக்கும் வரை கஷ்டங்களும் கவலைகளும் என்னவென்று தெரியாமல் இருந்தது. இப்பொழுது எதையுமே சமாளிக்க முடியாமல் திணறுகிறார்கள். எப்படி இவர்கள் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லையே என்று சொல்லி அந்த ஆத்மாவானது, நான் இவர்களை எல்லாம் கரை சேர்த்து விட்டல்லவா சென்றிருக்க வேண்டும், ஆனால் என்னுடைய விதி இப்படி முடிந்து விட்டதே, நான் என்ன செய்ய முடியும்? ஏதாவது ஒரு நல்ல வழியையாவது இவர்களுக்கு காண்பித்து கொடுத்துவிட்டு நான் சென்றிருக்கலாமே. நான் காட்டி கொடுத்த வழியில் இவர்களால் செல்ல முடியவில்லை என்றால் அது அவர்களுக்கு சற்று கடினமாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் நான் சொல்கின்ற விஷயங்களும் நான் செய்கின்ற விஷயங்களும் இவர்களால் பின்பற்ற முடியவில்லையே. நான் இருக்கும் பொழுது என்னமோ அவர்களுக்கு சுதந்திரம் குறைவாக இருந்தது போல ஒரு எண்ணம் இருந்திருக்கும். நான் இங்கிருந்து சென்றதும் அவர்கள் சற்று சுதந்திரமாக இருக்க பழகிவிட்டார்கள். எல்லாவற்றையும் வெளிப்படையாகவே செய்யத் தொடங்கிவிட்டால் இவர்களை கண்டிக்கவும் கட்டுப்பாடோடு வழி நடத்தவும் முடியாமல் போய்விட்டதே. அதனால்தான் எந்த ஒரு விஷயமானாலும் அதுவெல்லாம் வெளியில் தெரிகின்றது. இந்த அளவிற்கு இவர்கள் நடந்து கொள்கின்றார்களானால் ஒரு விஷயத்தை அவர்கள் மறந்து விட்டார்கள். எதிர்காலம் என்ற ஒன்று இருக்கிறது. அதை நாம் நல்லபடியாக வாழ்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை மறந்து விட்டோமே என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பதை கூட உணராமல் இவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பனே கருப்பண்ணசாமி, நீ எப்பொழுதும் என் இல்லத்திற்கு காவலாக நிற்கின்ற ஒரு தெய்வம். என் பிள்ளைகளை, என் குடும்பத்தை காக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் இருக்கின்றது. நான் தான் இடையில் விட்டுவிட்டு சென்று விட்டேன். நீங்களாவது இவர்களோடு இருந்து இவர்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லி இவர்கள் வாழ்க்கையை வழிநடத்த உதவிகள் செய்ய வேண்டும் என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். எல்லோருக்கும் இது போன்று இல்லை. சில குடும்பங்களுக்கு சில உறவுகள் பிரிந்து விட்டது என்றால் அவர்கள் காட்டிய வழியில் நல்லபடியாக சென்று கரை சேர்ந்து விடுவார்கள். ஒரு சிலர் அவர்களை மட்டுமே நம்பி இருந்ததனால் அவர்கள் விட்டு சென்றதும் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று தெரியாமல் அங்கே விழிபிதுங்கி நின்று கொண்டிருப்பார்கள். அவர்கள் நினைத்ததைப் போல போகிற போக்கில் வாழ ஆரம்பித்து விடுகிறார்கள். தான் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் என்று தெரியாமல், எதிர்காலத்தை பற்றி பயம் இல்லாமல், ஒரு அக்கறை இல்லாமல் ஏனோ தானோ என்று வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விடுகிறார்கள். இதுதான் உண்மை. இனிமேலாவது இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளையும் தீமைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆத்மாதானே வந்து இதையெல்லாம் சொன்னது என்று நீ சாதாரணமாக எண்ணி விடாதே. அவர்களின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பு எந்த அளவிற்கு உண்மையானது என்று இந்த அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற ரகசியங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டு, இந்த ஆத்மா உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்துதான் வருத்தப்படுகிறது. எதையாவது உன் வாழ்க்கையில் நீ சாதித்து உனக்கான எதிர்காலத்தில் நீ நன்றாக வாழ வேண்டும் என்றுதான் அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். அவர்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டிய பொறுப்பு உன்னிடத்தில் உள்ளது. இந்த உலகத்தை விட்டு ஆத்மாக்கள் உலகத்திற்கு சென்ற பிறகும் இங்கு வருகிறார்கள் என்றால் இது அவர்களுக்கு நரகம் போன்றது. இந்த நரகத்தை தேடியும் அவர்கள் வருகிறார்கள் என்றால் அது உன் மீது கொண்ட அன்பினால்தான் வருகிறார்கள்.
எப்பொழுது நீ நல்ல நிலைமைக்கு வருகின்றாயோ அப்பொழுதுதான் அவர்களுக்கு உரிய இடத்தில் அவர்களால் அங்கே சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால் நிச்சயமாக இதை நீ மனதில் கொண்டு அவர்கள் சென்ற இடத்தில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதை நீ உணர்வாய். என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தின் அடுத்தடுத்த நல்ல விஷயங்களை நீ செய்வதற்கு தொடங்க வேண்டும். எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து குடும்பத்தில் நல்ல விஷயங்களை நடத்துவதற்கு முன்வர வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் செல்ல வேண்டும். என் பிள்ளையே, பிறப்பு என்ற ஒன்று இருந்தால் இறப்பு என்பது நிச்சயமாக நடந்துதான் தீரும். அதுவும் நம்மை விட்டு பிரிந்தவர்களின் மனம் மகிழும்படி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டுமல்லவா? இந்த எண்ணமானது உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். இந்த எண்ணத்தை கண்டு நிச்சயமாக அவர்கள் மனமகிழ்ந்துதான் போவார்கள். அப்பன் சொல்வது உனக்கு தெளிவாக புரிகின்றதல்லவா? அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை நீ மதிப்பாயானால் நிச்சயமாக உடனடியாக இதை செய்து அவர்களை நீ அனுப்பி வைக்க வேண்டும். அவர்களின் மனது வேதனைப்படாமல் உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேருடைய நன்மைகளையும் கருத்தில் கொண்டு அவர்கள் விட்டு சென்ற கடமைகளை தொடர்ந்து நீங்கள் நல்லபடியாக செய்ய வேண்டும். அதனால் உன் வாழ்க்கையில் எதை நினைத்தும் வருத்தப்படாமல் நம்பிக்கையோடு நல்ல முயற்சிகளை நீ தொடர்ந்து செய்ய வேண்டும். உனக்கு நிச்சயம் இவர்கள் துணை இருப்பார்கள். அதையெல்லாம் விடுத்து நீ எந்த ஒரு முயற்சிகளையும் செய்யாமல் ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் அவர்களின் மனம் வேதனைப்படத்தான் செய்யும். என் பிள்ளையே, அவர்களை நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் அடுத்த அடியை நீ எடுத்து வை. வாழ்க்கை இன்னமும் உனக்கு நன்மைகளையெல்லாம் செய்து கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. மனமகிழ்ச்சியான விஷயங்களையெல்லாம் சரியான நேரத்தில் உன்னிடத்தில் கொடுப்பதற்கு இந்த கருப்பண்ணசாமி நானும் காத்து கொண்டிருக்கிறேன். இதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து நடந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.